அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இப்போது எந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்களோ, எந்த விஷயம் நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அதுவும் ரொம்ப ஒரு எளிமையான மெத்தடை நீங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ண போகிறீங்க. இன்று இரவு தூங்குவதற்கு முன்பு எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் தூங்க போங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களை ஆழ்ந்த அதிசயத்தில் ஆழ்த்தும். நீங்கள் நிச்சயமாக பிரமித்து போவீர்கள். ஆமாங்க, தண்ணீரை பயன்படுத்தி தான் நம்ம இன்னைக்கு இரவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக பண்ண போகிறோம். இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தோட கடைசி செவ்வாய், அதோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி பௌர்ணமி. நம்ம நவகிரகங்களில் ரெண்டு கிரகத்தை நம்ம வந்து கண்களால் பார்க்க முடியும். அதாவது சூரியன், சந்திரன். அதிலும் சந்திரன் அப்படிங்கிறவர் நம்மளுடைய மனதிற்கு அதிபதி. நம்முடைய மனம் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக யூகிச்சு அவங்க செய்கிறாங்க, அவங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றி தான் அடையுது அப்படின்னா அதற்கு காரணம் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தான். இன்னும் ஒரு ஜாதகத்தில் இவர் பெரிய குழப்பவாதி, எப்போ பாரு குழப்பம்தான் இவருக்கு, ஒரு விஷயத்தை கூட உருப்படியாக இவரால் செய்ய முடியாது, சரியான பயந்தாங்குழி அப்படின்னு சில பேரை சொல்லுவோம். அவங்களுக்கு ஜாதகத்தில் சந்திரன் வந்து ரொம்ப வீக்காக நீச்சமாக இடம்பெற்றிருப்பார். ஸோ சந்திரனுடைய அருள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் இன்றைய தினம் சந்திரன் தன்னுடைய முழு ஒளியை வீசிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த வழிபாடை நாம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வழி வழிமுறை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் சொல்லணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி. பஞ்ச பூதங்களில் தண்ணீர் வந்து ஒரு பூதம். அதிலும் தண்ணியை வந்து தெய்வமாக வழிபட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க, இப்போவும் வழிபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா தண்ணீர் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது. இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பகுதி தண்ணீர் தான். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பகுதி தண்ணீர் தான். அதனால் தண்ணீருக்கு நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய சக்தி, ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் நான் இதை பற்றி போட்டிருக்கிறேன். One cup water manifestation, two cup water manifestation போட்டிருக்கிறேன். அதை போல் குடிக்கிற தண்ணீர் பாட்டிலில் நீங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப சில சொற்களை எழுதி வையுங்க, சில நம்பரை எழுதி வையுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்பொழுது அந்த சொற்களையோ எண்களையோ பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன விரும்பினீர்களோ அது நிச்சயமாக மிக விரைவில் உங்களிடம் வந்து சேரும் அப்படின்னும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் இன்று இரவு நீங்கள் வந்து அசைவம் இன்னைக்கு சாப்பிட்ருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, அல்லது சுத்தபத்தமாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு கண்ணாடி பாட்டிலு, அதுவும் மூடி சரியாக மூடக்கூடிய அமைப்பில் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு கண்ணாடி பாட்டிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி பாட்டிலில் குடிக்கிற தண்ணீரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நில ஒளி நல்லா வருமோ, நல்லா பிரகாசமாக இருக்குதோ அதற்கு கீழே போய் நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். தனிநபராகவும் செய்யலாம், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரியும் இதை நீங்கள் செய்யலாம். யார் ஒருத்தவங்க இந்த நிலவு வழிபாடு, நிலவுக்கு கீழே வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வெள்ளை நிறத்திலான ஆடைகளை அணிந்து இந்த வழிபாட்டை செய்வது அவர்களுக்கு இன்னும் கூடுதல் பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரிங்களா? இப்போ நம்ம வீட்டில் நிறைய பாட்டில் இருக்கும். இப்போ ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் பாட்டிலில் வருது. நான் நான் வந்து ஒரு ஜாம் பாட்டில் தான் எடுத்திருக்கிறேன். இப்போது நம்மளுக்கு நிறைய விருப்பங்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், திருமணம் சீக்கிரம் நடக்கணும், அல்லது நல்ல உறவு அப்படிங்கிறது வேணும். இப்போ என்னோட தந்தை தாய் தந்தை என்னுடன் பேசணும்னு பொண்ணு நினைப்பாங்க. இன்னொரு பொண்ணு வந்து என்ன நினைக்கணும்னா, என்னோட கூட பிறந்தவங்க என் கூட பேசணும், ஏன்னா நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டேன், எங்கள் வீட்டில் யாருமே என்னை இன்னும் சேர்த்துக்கல, அவங்கக்கிட்டலாம் பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் எல்லோரும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவங்க நல்லுறவுன்னு எழுதலாம், நல்ல வேலை அப்படின்னு எழுதலாம். இருபத்தஞ்சு லட்சம் பணம் எனக்கு வந்தால் போதும்ப்பா, நான் வீடை கட்டி முடிச்சிடுவேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிவிடுவேன். எப்பா எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா, எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் போதும், ஏன்னா சுவரை சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நான் மட்டும் பணத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போயிட்டு வர்றது ஒரு லைஃபாக, எனக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் போதும்ப்பா அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உடல் நலம் நன்றாக இருக்குது, ஒருத்தவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பல கவலை. உடல் நலம் சரியில்லாதவர்களுக்கு, நோயில் வாடுபவர்களுக்கு ஒரே கவலை தான், அது நோய் சரியாகணும் அப்படிங்கிற ஒரு கவலை தான். ஸோ அந்த ஆரோக்கியம் வேணும், எனக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அந்த ஆசையை நீங்கள் எழுதலாம். எல்லாமே நமக்கு வந்து பேலன்ஸ்டாக இருந்தால் தான் அந்த லைஃப்பை நம்ம அனுபவித்து வாழ முடியும். பெட்டி பெட்டியாக பணத்தை வச்சுக்கிட்டு அதை அனுபவிக்க ஒரு குழந்தை கிடையாது. என் மூஞ்ச கணவர் பார்க்குறார், கணவர் மூஞ்ச நான் பார்க்குறேன், இப்படியே தான் எங்கள் வாழ்நாள் போயிட்டுருக்குது அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குதுங்க, ஆனால் ஒரு வேளை கூட எனக்கு பிடிச்சதை ருசியாக சாப்பிட முடியல, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்றாங்க, நான் வேலை வேலைக்கு விதவிதமான மாத்திரைகளும் மருந்துகளும் மட்டுமே நான் உட்கொள்கிறேன் அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் கொடுமையிலும் கொடுமை. அதனால் எனக்கு எந்த ஒரு விஷயமும் அதிகமாகவும் வேணாம், கம்மியாகவும் வேணாம், எல்லாமே ஒரு சரி சமமாக இருந்ததுனாலே போதும். அந்த வாழ்க்கை தான் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கையை இன்று இரவு நாம் செய்யக்கூடிய இந்த தண்ணீர் வழிபாடு மூலம் நம்ம வந்து தாராளமாக பெறலாம்.
இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு பேருக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்களை உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நாலு பேரும் இந்த கிளாஸ் பாட்டில் மேலே கையை மட்டும் ஏதாவது ஒரு விரலை மட்டும் தொடுங்க. உள்ளார வைக்கணும்னு அவசியம் கிடையாது, வெளியில் ஜஸ்ட்டு நீங்கள் தொட்டிங்கனாலே போதும். இப்போ குடும்ப தலைவருக்கு பணம் வந்து நான் வந்து வீடு கட்டணும், தலைவிக்கு ஒரு பத்து பவுன் நகை வாங்கணும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பையன் வாலிப வயசில் இருக்கக்கூடிய பையனுக்கு நான் வந்து புதுசாக வந்திருக்கிற பைக்கு வாங்கணும், அந்த பொண்ணுக்கு எனக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும், அல்லது இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும். ஸோ வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய விருப்பத்தை மனசில் நினச்சி நீங்கள் அந்த பாட்டிலை தொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கண்களை மூடி தியானம் செய்யுங்க அல்லது பிரார்த்தனை செய்யுங்க. நில ஒளி உங்கள் மேலேயும் படணும், இந்த தண்ணீர் மேலேயும் படணும். நீங்கள் வேண்டிக்கும் போது தண்ணீர் பாட்டில் திறந்துருக்கணும். அப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் பாட்டிலை மூடி டைட்டாக மூடி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. சரிங்களா? அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். இல்லை அங்கே வந்து பூனை மேயும், அது போ அது வரும் இது வரும்னா நீங்கள் ஒரு பெரிய பாக்ஸில் இதை வந்து வச்சுட்டு வந்துடலாம். இல்லை பெரிய பாத்திரத்துக்குள்ளார இந்த கண்ணாடி பாட்டிலை வச்சுட்டு ஒளி மட்டும் அது மேலே படுற மாதிரி நீங்கள் வந்துடலாம். இல்லை நான் வெளியில் வைக்கிறதெல்லாம் ஆபத்துங்க, எங்கள் வீட்டுக்குள்ளாரே நான் வந்து அந்த ஜன்னல் கிட்ட ஒரு நல்ல வெளிச்சம் வருது, சந்திரனோட வெளிச்சம், அங்கே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் போய் தூங்க போயிடலாம். மறுநாள் காலையில் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சிங்கன்னா எல்லாருமே ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை குடிக்கலாம். ஏன்னா இந்த தண்ணீர் நீங்கள் சொல்லிய சொல்லியதை வந்து உள்வாங்கி கொண்டு இருக்கும். கூடவே அந்த நிலவோட ஒளியும் இந்த தண்ணீர் மேலே பட்டிருக்கும். ஆக இது வந்து ஒரு மேஜிக் வாட்டராக மாறி இருக்கும். ஸோ அந்த மேஜிக் வாட்டரை நீங்கள் பருகனதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய விருப்பத்தை நோ நோக்கி நீங்கள் செய்ய செயல்பட ஆரம்பிப்பீர்கள். அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக உங்கள் கைகளில் வந்து சேர ஆரம்பிக்கும். இதை ஒரு பௌர்ணமி மட்டும் செஞ்சால் பத்தாது, ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நி நிச்சயமாக கூடிய சீக்கிரம் நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த தாளை நீங்கள் எழுதி ஓட்டணும்னு அவசியம் இல்லை, மனசில் நினச்சிக்கிட்டாலே போதுங்க. நன்றி.